அனைவருக்கும் வணக்கம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம் வழங்கும் கதை நேரம். ஆம், கதைகளை கேட்போம்.
வணக்கம் வணக்கம் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்கொடியத்தை. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை டாமியும் குறும்புக்கார காக்கையும் கதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தனுஷ்கா பவமிக் எண்டோ அப்படிங்கிறவர் இந்த கதையை எழுதியிருக்க, மதன்ராஜ் அப்படிங்கிறவர் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. இத National Book Trust of India இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. வாங்க இப்போ டாமி குட்டியும் குறும்புக்கார காக்கையும் கதையை கேட்கலாம். ஒரு நாள் டாமி மட்டும் வீட்டுல தனியா இருந்துச்சு. இந்த டாமி யாரு அப்படின்னா ராஜா ரிக்கு அப்படிங்கிற ரெண்டு குட்டி பையனோட வீட்டுல இருக்கிற ஒரு செல்ல நாய்க்குட்டி. அவங்க அப்பா பாபுவும் ஆபீஸ் போயிட்டார். அம்மா மட்டும்தான் வீட்டுல வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இந்த டாமி என்ன பண்ணுச்சு, அவங்க கீழே உக்காந்து பால்கனியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே யாராவது போறாங்களா, தன்னோட சக நண்பர்கள் யாராவது போறாங்களான்னு உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சாம். யாருமே காணல. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்துச்சு, யாருமே இல்லை. ஆனா அந்த வீட்டுக்கு முன்னாடி பச்சை பசேல்னு ஒரு பூங்கா இருந்துச்சாம். டாமிக்கு அந்த பூங்கா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உடனே போய் அந்த பூங்காக்குள்ள போகலாம் அப்படின்னு பார்த்தா யார் நம்மள அங்க கூட்டிட்டு போவாங்க, நம்ம தனியா எப்படி போறது வீட்டுல இருந்து அப்படின்னு டாமி ரொம்ப ஏக்கமா பார்த்துக்கிட்டே இருந்துச்சாம். அப்படி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல ஒரு குறும்புக்கார காக்கா வேகமா பறந்து வந்து டாமிய டொக்குன்னு ஒரு கொத்து கொத்திட்டு போச்சாம். டாமிக்கா பயங்கர கோவம் வந்துருச்சு. இந்த காக்கா எப்பயும் இதே சேட்டை தான் பண்ணுது, அந்த பூங்காவுக்கு இருக்கிற மாமரத்துல தான் இது கூடு கட்டி அங்க இருக்கு, எப்ப பார்த்தாலும் முறைச்சு முறைச்சு பாக்குது. நான் விளையாட வந்தேன்னா இவங்களோட ராஜா கூட வெளியே வந்தா என் தலையில டொக்குன்னு கொட்டிட்டு போகுது. இதுக்கு ரொம்ப ரொம்ப குறும்பு ஜாஸ்தி ஆயிருச்சு, எப்படியாவது இதுக்கு வந்து நம்ம பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இவங்க வெளியே போகும்போதெல்லாம். ஆனாலும் குறும்பு அந்த காக்காய்க்கு அதிகமாயிட்டே இருக்கு. எப்ப பார்த்தாலும் வேகமா பறந்து வந்து உஷ் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டு டக்குன்னு மண்டையில ஒரு கொட்டு கொட்டிட்டு வேகமா கூட்டுக்கே பறந்து போயிடுமா. டாமி அப்படியே ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு குறைச்சிட்டு பின்னாடியே ஓடினாலும் அந்த காக்காவை இதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா டாமினால பறக்க முடியாது இல்ல, அதுக்கு ரெக்கை இல்லை இல்ல, காக்காய ஜெயிக்கவே முடியல. ஆனாலும் இந்த காக்காய்க்கு எப்படியாவது நம்ம பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இதை பண்ணிச்சா, தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல எனக்கு ஒரு ஜோடி ரெக்கை இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும், நானும் ரொம்ப அழகா வானத்துல பறப்பணும்ல அப்படின்னு டாமி நினைச்சுதான். நான் இனிமேல் ரொம்ப ரொம்ப நல்லவனா இருப்பேன், பாபுவோட செருப்பை கடிக்க மாட்டேன், குப்பையை கிளற மாட்டேன், பால் கொண்டு வர்றவங்கள பார்த்து ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு குறைச்சு பயமுறுத்த மாட்டேன், ரொம்ப நல்ல பையனா இருக்கேன், எனக்கு ரெக்கைய மட்டும் குடுவே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கண்ணை மூடி வேண்டிக்கிட்டே இருந்துச்சான். அப்போ திடீர்னு அதோட உடம்புல ஏதோ ஒரு மாற்றம் ஆகிறத பார்த்துச்சான். கீழே பார்த்தா அதோட கண்ணையே அதனால நம்ப முடியல. அதனோட முதுகுல 2 ஜோடி ரெக்கை முளைச்சிருந்தது. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஆஹா, நமக்கு ரெக்க முளைச்சிருச்சு, இனி நம்ம அழகா பறக்க ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கைய படபட படபடன்னு இப்படி அடிச்ச உடனே அப்படியே டாமி காத்துல மிதக்க ஆரம்பிச்சுதான். ஐயோ, ரொம்ப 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 ஜாலியா இருக்குதே, ஐ சூப்பரா இருக்கே, ஐ வானத்துல பறக்கிறமே அப்படின்னு அந்த ரெக்கைய அடிச்சுக்கிட்டே பறந்துகிட்டே இருந்துச்சான். உடனே என்ன பண்ணுச்சு, நம்ம என்ன பண்ணலாம், இப்ப என்னால பறக்க முடியும், அந்த குறும்புக்கார காக்காய்க்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுச்சா, வேகமா பூங்கா கிட்ட பறந்து போய் அந்த மாமரத்துக்கு மேல அப்படியே ரக்கைய விரிச்சு மெல்ல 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 அப்படியே பறந்து மேல போய் காக்காயோட கூடு கிட்ட போயிச்சா. இப்ப போய் அந்த காக்காய அப்படின்னு ஒரு கத்து கத்துனா அது பயந்து போயிடாது, நாம போய் இப்ப இந்த காக்காய பயமுறுத்தலாம் அப்படின்னு அந்த மாமரத்தோட உச்சிக்கே போயிருச்சு. பக்கத்துல போய் பார்த்தா இந்த மாமரம் ரொம்ப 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 அழகா இருந்துச்சா. அப்படியே பச்சை இலைகளோட நல்லா பழுத்த மாம்பழங்க மஞ்சள் நிறத்துல பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்துச்சாம். கீழிருந்து பார்க்கறத விட மரத்தோட உச்சியிலிருந்து பார்க்கும்போது அவ்வளவு ரம்யமா அந்த மரம் இருந்துச்சா. அப்படியே மெல்ல போய் அந்த காக்காயோட கூட்டுக்கிட்ட மெதுவா ஒரு கிளைய பிடிச்சுக்கிட்டு எட்டி பார்த்துச்சான். காக்காயோட கூட பார்த்தது டாமிக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருச்சு.
அட, என்னென்ன பொருளை வச்செல்லாம் இந்த காக்கா கூடு கட்டி இருக்குது? குச்சி, வைக்கோல் துண்டு, சரிய காகிதம், நூலு, அட அம்மா காணன்னு தேடிட்டு இருந்த கரண்டி எல்லாமே இங்கதான் இருக்கு. இதை வச்சுதான் இந்த காக்கா கூடு கட்டி இருக்கு பாரு, குறும்புக்கார காக்கா அப்படின்னு டாமிக்கு கோபமா வந்துச்சு. அப்போ அந்த கூட்டுக்குள்ள குறும்புக்கார காக்கா இல்லை, சின்ன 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 குஞ்சுக மட்டும்தான் இருந்துச்சாம். அதனோட வாயை திறந்தா வாய் நல்லா சிகப்பு கலர்ல இருந்துச்சாம். எல்லாமே அப்படின்னு வாயை திறந்து கத்திக்கிட்டே இருந்துச்சாம். அந்த நேரம் அந்த குறும்புக்கார காக்கா, அம்மா காக்கா அதுதான், வாயில உணவை வச்சுக்கிட்டு கூட்டுக்கு அப்படியே பறந்து வந்து அந்த குஞ்சுகளோட வாயில உணவை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டுச்சான். இப்ப போய் இந்த கூட்டு மேல குதிச்சு அதை சிதைக்கலாமா, அந்த காக்காயோட வாழை புடிச்சு இழுக்கலாமா அப்படின்னு நல்லா டாமி யோசிச்சுதா. இந்த காக்காய்க்கு எப்படியாவது பாடம் கற்பிக்கணும், இனிமேல் அது என்னோட வழிக்கே வராது இப்படி எல்லாம் செஞ்சா அப்படின்னு ஒரு கணம் நினைச்ச உடனே அதனோட மனசுல இன்னொரு எண்ணம் தோணுச்சா. நாம போய் இந்த கூட்டு மேல குதிச்சோம்னா பாவம் அந்த சின்ன சின்ன குஞ்சுங்கள்லாம் கீழே விழுந்து செத்து போயிரும், இந்த வீடும் உடஞ்சு போயிரும். அப்ப அம்மா காக்கா ரொம்ப கஷ்டப்படும் தானே, என்ன பண்ணலாம், நாம அப்படி பண்ணக்கூடாது இல்ல பாவம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது யாரோ கழுத்தை புடிச்சு இழுக்கிற மாதிரி தோணுச்சா. ஏன் ஆச்சரியமா திரும்பி பார்த்தா ஒரு சிகப்பு கலர் சேலை கண்ணுல படுது. டேய் டாமி, டாமி எழுந்துரு, என்ன இவ்வளவு சோம்பேறியா இருக்க, வா மத்தியான சாப்பாடு வச்சிருக்க வந்து சாப்பிடு அப்படின்னு அந்த வீட்டுக்காரரோட அம்மா குரல் கேக்குது. இது ஆச்சரியமா சுத்தி சுத்தி பாக்குது. எங்க மாமரத்தை காணோம், அந்த குறும்புக்கார காக்காய காணோம், கூட்டையும் காணோம், காக்கா குஞ்சுங்களையும் காணோமே, ஐயோ ரக்கையும் காணோமே அப்படின்னு யோசிக்கலதா. அட கடைசியில நம்ம கனவு தான் பார்த்துருக்கோமா, கனவுலதான் இத்தனையும் இறக்க முளைச்சு பறந்து மாமரத்தை பார்த்து கூட்ட பார்த்தோமா அப்படின்னு சொல்லிட்டு கனவா இருந்தாலும் நல்லா அழகான கனவா தானே இருந்துச்சு. இன்னைக்கு இதைய என்னோட நண்பர்கள்கிட்ட எல்லாம் நான் இதை சொல்லணுமே, சொன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு நினைச்சிட்டு பசியாயிருச்சு மத்தியான சாப்பாடை சாப்பிட்றதுக்காக அப்படின்னு வேகமா ஓடி போய் அம்மா வச்ச சாப்பாடை சாப்பிட ஓடிடுச்சான். அவ்வளவுதான் டாமி குட்டியும் குறும்புக்கார காக்காயும் கதை. அடுத்த வாரம் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வரேன். அதுவரை டாடா, பாய் பாய் குட்டீஸ்.